بسم الله الرحمن الرحيم.
கோயம்புத்தூர் வி- விப்ரோ டெக்னிக்கல் மேனேஜராக வேலை செய்யக்கூடிய சிஸ்கோ நெட்வொர்க்கிங் ஃபீல்டில் இருக்கக்கூடிய சகோதரர் அஃப்சல் ஐடி சம்பந்தமான சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தோ. என் பெயர் அஃப்சல் அஹ்மத். நான் விப்ரோவில் டெக்னிக்கல் மேனேஜராக பணியாற்றுகிறேன் பணியாற்றுகிறேன். நான் கடந்த பதினாலு வருடமாக இந்த ஐடி துறையில் இருக்கிறேன். ஸோ நான் எப்படி இந்த துறையில் வந்தேன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நிறைய கம்ப்யூட்டர் நாலேஜை கேதர் பண்ணிட்டு வந்தேன்னு நினச்சிங்கன்னா அது கிடையாது. நான் பன்னெண்டாம் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் கம்ப்யூட்டர்னா என்னன்றது ஜீரோ நாலேஜ். எனக்கு கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியாது. ஆக்சிடென்டலாக நான் பிசிஏ படித்தேன், Bachelor of Computer Application. So அங்கே மேக்ஸ் பேப்பர் இருந்தது, கம்ப்யூட்டர் பேப்பர் இருந்தது. ஸோ மேக்ஸ்னா நமக்கு சுட்டு போட்டாலும் வராது. அதனால சரி நான் கம்ப்யூட்டர் எடுத்துக்கலான்னு கம்ப்யூட்டர் எடுத்தேன். ஆனால் கம்ப்யூட்டர் எடுத்து நான் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல ரொம்ப பயந்துட்டேன், அரியர் வச்சுட்டேன் பேப்பரில். அதுக்கப்புறம் நான் சுதாரிச்சு மூணு வருஷம் அரியர் இல்லாமல் முடித்தேன். சரி எப்படி முடிச்சேன்னா நைன்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் எடுத்து முடிச்சேன்னா இல்லை, average student, above average student, ஒரு seventy percentage seventy percentage above. But என்கிட்ட அந்த கொஸ்ட் இருந்துச்சு, அதாவது தேடல், அறிவு தேடல். ஈவன் நான் கம்ப்யூட்டர் பிசிஏ முடிச்சுட்டு கஷ்டப்பட்டேன். ஸ்ட்ரகிள் டைம்ல எனக்கு எந்த ஃபீல்டில் தே போகணும்னு தெரியல. ஐடி துறைன்னு தெரியும், ஐடியில் நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்கு, லைக் டெஸ்டிங் இருக்கு, ப்ரோக்ராமிங் இருக்கு, நெட்வொர்க்கிங் இருக்கு. இதுல என்ன ஸ்கில்டு அப்படிங்கிறது எனக்கு சரியான கைடன்ஸ் இல்லை. அப்போ ஒரு நல்ல சகோதரர், நண்பர், ஸோ நல்ல நண்பர்னு குறிப்பிடும்போது புரிஞ்சுக்கணும், ஒருத்தங்க ஸ்ட்ரகிள் ஆகும்போது உதவி பண்றவங்க தான் நல்ல நண்பர்கள். அந்த நண்பர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்ட ஒரு ஒரு கொஸ்டின் வச்சாரு, நீங்க ஏன் கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கிங் படிக்க கூடாது அப்படின்னு கேட்டாரு. அந்த கொஸ்டின் தான் என்னை வந்து கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கிங் படிச்சு இந்த பதினாலு வருஷம் இப்போ விப்ரோல டெக்னிக்கல் மேனேஜர் ஆகிற அளவுக்கு வளர்த்ததுன்னா அந்த கொஸ்டின் தான். அந்த சின்ன உந்துதல் அந்த சின்ன உந்துதல் கொடுக்கறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கிங்னா என்ன, எப்படி ஐடி துறையில உள்ள போறது, ஐடி துறையில நல்லா படிச்சாதான் உள்ள போக முடியுமா, என்ன ஐடி துறையில எதிர்பார்க்கறாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் எதிர்பார்க்கறாங்க, எவ்வளவு வருஷம் நீங்க ரெகுலரா படிச்சிருக்கணும், டிப்ளமா படிச்சா போலாமா, இது பல கொஸ்டின்ஸ் இருக்கு. குறிப்பா இந்த நெட்வொர்க்கிங், கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கிங் சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கணும்னா, நீங்க எது எடுத்தாலுமே போன் எடுக்கிறீங்க, இன்டர்நெட்ல சர்ச் பண்றீங்க. இந்த இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இதெல்லாம் கொடுக்கறது தான் கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கிங். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இன்டர்நெட் இல்லைன்னா நம்மளோட நிலைமை யோசிச்சு பாருங்க, உலகமே இயங்காது. அந்த அந்த உலகத்தோட இயக்கத்தை ஆல்மோஸ்ட் நடைமுறைப்படுத்துறது தான் கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கிங். இதுல தலை சிறந்த நிறுவனமா இருக்கிறது யூஎஸ்ல இருக்கிற சிஸ்கோ சிஸ்டம்ஸ்ங்கிற சிஸ்டம் சிஸ்டம்ஸ்ங்கிற ஒரு வெண்டர் தான். அந்த சிஸ்கோ சிஸ்டம்ஸ்ல நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. அந்த சர்டிஃபிகேஷன்ஸ் எப்படி படிக்கிறது, என்ன பண்றது, எப்படி அப்ரோச் பண்றது, எல்லா விஷயங்களையும் இன்ஷால்லா டிஸ்கஸ் பண்ணலாம்.